தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன்.
கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஓகே. அதுக்கு அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். சொல்ல மாட்டான்டா அவன். அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா. அது நம்ம தெரியும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம்டா நம்ம.
ஒரு அடிப்படை கோட்பாட்டை, நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அதுவும் அழுகுன கூமுட்டை.
என்ன அது கூமுட்டியா இருக்கு?
என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
குற்றச்சாட்டுகள் மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, எதையுமே நிரூபிக்கிறதே கிடையாது. சரிடா வந்து நிரூபி, ஏதாவது ஒன்று வந்து நிரூபிச்சு காட்டு அப்படின்னா அதெல்லாம் தெரியாது.
ஆதாரம் இல்லாம நான் பொய் சொல்லுவேனா? உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே பொய் சொல்லுவ.
பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
கனவா?
இல்லைங்கய்யா.
பகல் கனவு பலிக்காது.
மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க.
கனவு தான் ப்ரோ. அவர் கனவு கண்டுட்டு அப்படியே போயிடலாம் ப்ரோ. 26 வந்து வாய்ப்பே கிடையாது. பனையூர்ல வேணா முதலமைச்சர் ஆகலாம்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
இந்த அம்பு எங்கே?
இதெல்லாம் யாருக்கு சொல்றோம், எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான்.
கரடிய காரி துப்புன அரசன்டா அவன். குறி பார்த்து அம்பு விட தெரியாத தற்குறிடா அவன்.
அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது தற்குறியா?
தற்குறி ஜெகதீஸ்வரி தற்குறி.
tharkuri.
எங்களை எல்லாம் tharkuri ஃபேன்ஸ்ன்றாங்க. அதான் அந்த தற்குறிங்க தான் ஒண்ணு கேக்குறேன். அந்த தற்குறிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா? அந்த தற்குறிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா?
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி.
ஐயோ சாமி,
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா, அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா?
ஏன் tharkuri? என்டிடிவி ரிப்போர்ட்டருடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்ததுனால அவன் tharkuri. சூடா சுண்டலு விஜய் ரசிகர் பூரா மெண்டலு அப்படின்னு சொல்றாங்க, அதனால அவன் tharkuri. மரத்துல ஏறி நின்னு தேங்காய் ஒரு தலைவர் பேசிட்டு இருக்கும்போது தேங்காயை உடைச்சு தின்னுட்டு இருக்கான் பாருங்க, எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம, அதனால அவன் tharkuri.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
Sorry, slip my mind. நண்பா, நண்பி,
அன்னைக்கு அந்த பள்ளத்துல இருந்து இவனை பணம் நினைச்சாண்டா தூக்கிட்டு வந்தோம். அப்புறம் தான் இவனுக்கு உயிர் இருக்குதே எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனா இவனுக்கு நினைவு மட்டும் திரும்பவே இல்லடா.
எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
இவன் என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய், அதான் சொல்றேன்லடா.
ஒண்ணு, இன்னொன்னு, ரிப்பீட்.
அடங்கொம்மால.
ஒண்ணு, இன்னொன்னு.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய. உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடிய.
My dear sir, my dear uncle,
உனக்கே இந்நேரத்துக்கு சின்ன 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 பசங்க 4 பசங்க இருக்கணும்டா. நேரம் சுகர் பிபி எல்லாம் செக் பண்ற லெவலுக்கு வந்துருச்சு. நீ அங்கிள் கூப்பிட்டா சின்ன பையன் ஆயிருவியா?
ஸ்டாலின் சார் வந்துட்டு அங்கிள்னு சொன்னாங்கல்ல, நீங்களே அங்கிள், எதுக்கு அவங்கள அங்கிள்ன்றீங்க? அது பண்ணக்கூடாது.
ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா?
மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
Wait a minute. Who are you?
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்?
வந்து தொட்டு பாருன்றாரு. யாரு தொட போறா, என்ன பண்ண போறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றதை விட்டுட்டு எங்க தலைவன் வந்து தொட்டுப்பார் அப்படின்னு, என்ன வந்து தொட்டுப்பாரு அப்படின்னு சொன்னா யாரோ வந்து 4 பேர் வந்து அடிச்ச பிறகு இவங்க திருப்பி அடிப்பாங்களா?
ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
என்ன ஆயிடுச்சுன்னா பயம் வந்துருச்சு. அண்ணன் மேல வந்து பயம் வந்துருச்சு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஐயோ இவங்க வந்தா என்ன செஞ்சிருவாங்களோட்டு தான் இப்ப கூட SIR ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப இது தேவையே இல்லாத விஷயம்.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு.
அந்த விஷயத்தை கொண்டு வந்து இப்போ இது கொண்டு வந்திருந்தது கூட ஒரு எப்படின்னா ஒரு வயசானவங்க இப்ப முதல்ல ஓட்டு போட போறாங்க பாத்தீங்களா, முதல் அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது கரெக்டா இருக்கும். ஆனா வந்து நம்மளுக்கெல்லாம் அது செட் ஆகாது. இப்போ தேவையில்லாம இந்த இதுவை எடுத்து தேவையில்லாம பேசி இது ஒரு பிரச்சனையா போய்
இந்த மாதிரி பைத்தியங்கள் நீங்க பார்த்தா எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருங்க. உங்ககிட்ட.
Very good, very good. அப்ப நான் வரட்டா?
Okay, all the best.
அது உங்களுக்கு தான் தேவைப்படும்.
ரொம்ப
அப்ப நான் வரட்டா?
நம்ம எதனா ஒண்ணு பண்ணிட்ட பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்த வந்து ஒரு சின்ன மூலையில போய் வந்து போராட்டம் நடத்துறேன், சும்மா பேசுறேன் அப்படின்னு நாங்க எடுத்த பிறகுதான் அவங்க வந்து பண்றாங்களே. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து பயன்றது மனசுல வந்துச்சு.
வா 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 வா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் சொல்லு, வா ராஜா.
ஐயா ஸ்டாலினுக்கு பிபி ஏறிடுச்சியா?
மூடி மூடி மனுஷன்லாம் பாக்குறீங்களா?
ஐயா மாநாடு
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில
அந்த புண்டமான சுடுகாடு அனுப்பணுங்க.
என் உயிரை கொடுத்தாச்சும் எங்க தளபதி அந்த இடத்துல நிக்க வைப்பேன். இதுதான் என் குடும்பம் இருக்கு, என் குடும்பமே வேணாம், எனக்கு தளபதி தான் வேணும்.
10 வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து 4 புள்ள பாக்கியம் கொடுத்துருக்கேன். நான் யாரு? யாரு புறம்போக்கா?
ஒரு சினிமா எடுத்துக்குவோம். ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டுல வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை கொன்னுடுறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். வில்லன் இது ரியல் கதைக்கும் இந்த சினிமா கதைக்கும் சம்பந்தம் கொடுக்க, இது சினிமா.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.